வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். தற்போது தேர்தல் காலம், இந்தியா முழுக்க மக்களவை தேர்தல் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. அண்டை மாநிலமான கர்நாடகா மற்றும் கேரளாவில் இறுதிக்கட்ட பரப்புரையில தலைவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக சிறப்பு நேரலையில நம்முடைய இரண்டு சிறப்பு செய்தியாளர்கள் கர்நாடகாவிலிருந்து நந்தாவும் கேரளாவிலிருந்து ரகுவரனும் இணைந்திருக்கிறார்கள். முதல்ல நந்தாட்டிலிருந்து தொடங்கலாம். நந்தா, தற்போது தேர்தல் களம் எப்படி இருக்கு? பிரதானமா எதிரொலிக்கக்கூடிய பிரச்சனை என்னவாக இருக்கு கர்நாடகாவில்?
தேவா, இன்று மாலையோடு முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான பரப்புரை நிறைவு பெறக்கூடிய ஒரு சூழல்ல வேட்பாளர்கள் அவங்கவுங்க தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மிக தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க, வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்கிறாங்க. நேற்று மாலை பிரியங்கா காந்தி, அதே போல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் கூட பெங்களூருவில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இங்கு குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் தற்போது ஒரு பெரிய அளவிற்காக பாஜக காங்கிரசுக்கு இடையிலான ஒரு வார்த்தை போர் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதா நம்ம பார்க்கணும். குறிப்பாக ராஜஸ்தான்ல பிரதமர் மோடி பேசியது தொடர்பாக முதலமைச்சர் சித்தராமையா, டி கே சிவகுமார் உள்ளிட்டோர் எதிர்வினை ஆற்றுவதும், இவர்கள் பேச்சுக்கு அவர்கள் எதிர்வினை ஆற்றுவதும் அப்படின்றது சிறுபான்மையினர்களை ஒப்பிட்டு இங்கு இந்த பிரச்சார களம் என்பது நகர்ந்து கொண்டு வருகிறது. அதே போல மற்றொரு புறத்துல காவிரியும் அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கிறதா பார்க்க முடிகிறது. குறிப்பாக முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப மத்திய பெங்களூரு, வடக்கு பெங்களூரு உள்ளிட்ட பெங்களூர் மாவட்டத்தை அடக்கிய பகுதிகள், அதே போல ரூரல் பெங்களூரு, மைசூரு, மாண்டியா உள்ளிட்ட காவிரி பெல்ட் பகுதியில தான் இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்குது. குறிப்பா டி கே சிவகுமாருடைய சொந்த தொகுதி, அதே போல சித்தராமையாவுடைய சொந்த தொகுதியும் இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவுல நடக்குது. மேகதாது அணை விஷயம் அப்படின்றது இங்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சார களமாக காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கிடைத்திருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். அதே போல ஹுப்ளியில நடந்த கல்லூரி மாணவனுடைய கொலை தொடர்பாக காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே தொடர்ச்சியாக பிரச்சார களத்திலும் அதுவும் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு நீதி கேட்டு மாநிலம் முழுவதும் பாஜக போராட்டத்தை நடத்தியிருந்தது. மறுபுறத்துல பாஜகவை கண்டித்து முதலமைச்சர் சித்தராமையா நேற்று போராட்டத்தை நடத்தியிருந்தார். பதினெட்டாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் வறட்சி நிவாரணமாக வழங்க வேண்டும், வழங்கவில்லை அப்படின்றத சொம்பு கொடுக்கும் போராட்டம் அப்படின்ற மாதிரி சட்டப்பேரவை வளாகத்தில் அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக போராட்ட களமாக மாறி இருக்கிறதா தேர்தல் களம் அப்படின்ற அளவுக்கு கர்நாடகா நகர்ந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த இடம் அப்படின்னு பார்க்க
தேசிய அளவில் எதிரொலிக்கக்கூடிய பிரச்சனையை கடந்து கர்நாடகாவிலும் அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனையை முன்னெடுத்து பாஜகவும் காங்கிரசும் பிரச்சார வியூகத்தை வகுத்திருக்காங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி ரகுவரன். நந்தா.